அரசு பள்ளி மற்றும் அதாவது தனியார்னா அரசு உதவி தனியார் பள்ளி இவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த திறனை மேம்படுத்துவதற்காக கற்றல் கற்பித்தல் இந்த முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம். முன்னாடி பல 2 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். கற்றல் கற்பித்தல் முறையில் அது மாணவருடைய வருகை எப்படி சொல்லித்தராங்க, பிள்ளைங்க எப்படி அதை எடுத்துக்கிறாங்க, ஆசிரியர்கள் சரியான நேரத்துக்கு வராங்களா, இது மாதிரி எல்லாம் நம்ம மானிட்டர் பண்ணி கவனிக்கணும் அப்படின்றத கொண்டு வந்தது. அதே இப்போ நம்முடைய பாரத பிரதமருடைய ஒரு குஜராத்தில் மாடல் கொண்டு வந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் வந்து இப்போ இதை வந்து நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்கோம். இதன் மூலமாக அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறுகின்ற தனியார் பள்ளிகளில் கல்வித்தரம் உயரும், மாணவர்களுக்கு சொல்லித் தருகின்ற முறை உயரும், நல்ல தரமான கல்வி பிள்ளைகள் கிடைக்கிற நம்பிக்கை இருக்கின்றது. அதை அறிமுகப்படுத்த நன்றி வணக்கம்.
இப்ப மாணவர்கள் வருகை மட்டுமா இல்ல ஆசிரியர் ஊழியர் வருகை எல்லாம்?
மாணவர்கள் ஆசிரியர்கள் கற்றல் கற்பது ரெண்டுமே இருக்குது. மாணவருடைய வருகை, ஆசிரியருடைய வருகை, அந்த பள்ளியினுடைய நிகழ்ச்சிகள் எப்படி இருக்குது, பள்ளியினுடைய தரம் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணக்கூடிய நிலையில் இந்த இது அறிவிக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. பிஎஸ்கே எங்களை கட்சியில் யாருக்கும் எந்த வருத்தமும் கிடையாது, மகிழ்ச்சியோடு இருக்காங்க. நன்றி வணக்கம். இல்லை, ஏன்னா இது வந்து அவங்களுடைய நியமிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர் நீக்கப்பட்டு அவங்களுடைய கட்சியை சார்ந்த கட்சி உறுப்பினர்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. எங்களுடைய தொண்டர் மத்தியில் எந்த வித அதிருப்தியும் இல்லை. நாங்கள் அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராக அந்த தேர்தல் பணியில் கட்சி பணி ஆற்றிட்டு இருக்கோம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். மகிழ்ச்சி.